ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வேண்டிய மசாலா பொருட்களை நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ அளவு பிரியாணி செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, கல்பாசி பூ, அன்னாச்சி பூ, மராட்டி மொக்குன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ கறி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கை பிடிச்சா ஒரு கை வரணும், அந்த அளவுக்கு புதினா எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன் நண்பர்களே, சரிங்களா? ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுட்டு, உங்களுக்கு அதாவது சிலவங்க ஆயில் அதிகமாக சேர்த்துப்பாங்க, சிலவங்களுக்கு பிடிக்காது, அதனால் தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயும் நெய்யும் காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம அந்த பிரிஞ்சி இலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, முந்திரி பருப்பை மட்டும் நிறுத்திடுங்க. மீதி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? இந்த மசாலா பொருளை மட்டும் வறுக்கும்போது ஃப்ளேம் வந்து கொஞ்சம் குறைவாகவே வச்சுக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எப்பயும் போல் நல்லா கண்ணாடி பதத்துக்கு பளபளன்னு பொன்னிறமாக நம்மளுக்கு வதங்கி வரணும். ஒரு ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அப்படி பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நல்லா நிறம் மாறுறது தெரியும். சீக்கிரம் வெங்காயம் வதங்கணும் அப்படின்னாக்கா கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க, இது ஒரு டிப்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கையளவு புதினா சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் என்ன பண்ணுங்கள், ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு முன்னாடியே பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடியே புதினா தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் நீங்கள் அந்த காம்பு எடுத்துகிட்டு லீவ்ஸை மட்டும் தனியாக வச்சிட்டிங்கனாலே அந்த தண்ணிலாம் நம்மளுக்கு ட்ராப் அவுட் ஆகிடும். ஏன்னா பிரியாணியில் தண்ணி லெவலுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் தான் கிடைக்கும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டோன்னாக்கா நல்லா அடி பிடிக்கும், சரிங்களா? அதனால் கொஞ்சம் இதெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமேட்டு சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக வந்து தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி தான் நான் எடுத்திருக்கேன் நண்பர்களே, ஒரு கிலோவுக்கு, சரிங்களா? பெருசும் இல்லை சின்னதும் இல்லை, மீடியமான சைஸ் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க, ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம், அடி பிடிக்கும்.
அப்படி வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா இந்த மழை கிளைமேட்டுக்கு பிரியாணி செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா. நான் மசாலாலாம் கொஞ்சமாக தான் சேர்த்துப்பேன் நண்பர்களே, ஏன்னா அந்த அளவுக்கு நான் சேர்த்திக்க மாட்டேன். குழந்தைங்களும் சாப்பிட்ணும் இல்லைங்களா, அப்புறம் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துப்பேன். பிரியாணி மசாலா, கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து காஷ்மீரி தூள், கொஞ்சமாக தனியா. நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்குன்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? மசாலா தூளெல்லாம் போட்ட உடனே திரும்பவும் ஒரு நல்ல கலக்கு கலக்கி விட்டுருங்க.